Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி நேயர்களை உங்களுக்கு மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சே நிமிஷம் முடிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இந்த இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதார வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணி நீங்கள் தேடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா சிறப்பாக நல்லா அற்புதமாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு சு சுப விரயம் பண்ணுவீங்க, சுப செலவு பண்ணுவீங்க. அப்போ தந்தையார் வந்து சிலர் வந்து இரண்டாம் திருமணம் பண்ணி இது இரண்டாம் திருமணங்கிற சாரி அறுபது கல்யாணம் பண்ணி வைக்கிறது கூட யோகங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இரண்டாம் திருமணத்து மூலியமாக லாபத்தை அடைவார். அந்த மாதிரி அந்த திருமணமாகி பிரி அதை பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி திருமணமாகி டைவர்ஸ் இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி இழந்தவங்க ஆணுக்கார் பெண்ணுக்கார்கிட்ட சேரி இந்த காலம் நல்ல ஒரு வரம் நல்லா சிறப்பாக அமையக்கூடிய ஒரு பக்குவமாக அமையக்கூடிய சிறப்பு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கை ஆல்ரெடி இருக்கிற தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ தூரத்தை போய் நல்லா இருக்கும். அப்போ ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்கும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் நல்லா சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார வாழ்வாதாரம் நம்ம ஏற்றக்கூடிய அளவு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் குறுகி வயது திருமணம் ஆன திருமணங்கள் அந்த மாதங்கள் அந்த ராசிக்காரர்களுக்கு சில நிறைய நிறைய நடக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுல இப்போ ஆணுக்கு பத்தொம்போது இருபத்தி மூணுக்குள்ளே, பெண்ணுக்கு வந்து பதினாறு பதினஞ்சு பதினெட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகக்கூடிய ஒரு க கட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். ஓகேங்களா? அதான் சொல்லலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த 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 காலகட்டங்களில் அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் நண்பர்கள் அவங்களும் நம்ம இணக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுத்து வாங்குறத மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு இருந்துக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு முயற்சிகளை பார்த்து இந்த காலகட்டங்களில் வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்கள் நல்லா நல்லா உங்களுக்கு எஃபோர்ட்டாக இருப்பாங்க, நல்லா ஒரு தரமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் மாற்றலாம் நினைக்கிறவங்க, தொழிலோட இடத்த மாற்றலாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வாகன தொழில் பண்ணுறவங்க, பயண தொழில் பண்ணுறவங்க, சிறுவானத்தை அதாவது டூ வீலரில் பயணம் பண்ணி தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் சூப்பராக அருமையாக அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் தொழில் வளம் நல்லா இருக்கும். தந்தையாருக்கு தொழில் வளம் நல்லா இருக்கும். தந்தையாரோட முயற்சி நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து வீடு வாசல் வண்டி வாகனம் யோகம்லாம் பார்த்து காலகட்டங்களில் தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். வீடு வீடு அதாவது வீடு வீடு வண்டி வாகனத்து மேலே கொஞ்சம் உஷார் தேவை. கூட்டி தான் அப்போ பார்த்துக்க செக் பண்ணிக்கோங்க. யாரை நம்பி வண்டி டக்குன்னு யார் கே புதுசாக யார் கேட்குறான்னு நம்பி கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா? வண்டி வா வீடு வாகனத்து மேலேயும் உங்கள் உடம்பு மேலேயும் தாயாரோட உடம்பு மேலேயும் கவனம் தேவை. மனசை வந்து பார்த்தீங்கன்னா மனசு இந்த இந்த காலகட்டத்தில் தியானம் பண்ணுங்க. ஒரு மனசை அப்போ ஒழுங்கு பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வ அருள் எப்படின்னு கேட்டால் குலதெய்வ அருள் நல்லா, அதாவது துஷ்ட தெய்வம் இருக்க இருக்கும் பட்சத்தில் ஒரு கருப்பனார் ஒரு கருப்பனாராக இருக்கிறாரு, ஒரு ஒரு நாகத்தம்மன், காளியம்மன், மா அதாவது பார்த்தீங்கன்னா அகோ அகோர மாரியம்மன், இந்த மாதிரி மலை மேலே காளியம்மன், இந்த மாதிரி கருப்பனார், முனியப்பன், வீரபத்திரன், வீரகன், அந்த மாதிரி சாமியெல்லாம் இருக்கிற குலதெய்வம் இருக்கிறவங்க மிக சிறப்பான அருள் கிடைக்கும். மற்ற நார்மலாக இருக்கிற குலதெய்வத்துக்கு மத்தியமாக கணக்கான மத்தியமாக இருக்கும். ரங்கநாத பெருமாள் உதய குலதெய்வமாக இருந்ததுனாங்க அந்த காலகட்டங்களில் மிக சூப்பராக சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு மிக அருமையாக இருக்கும்னா அருமையாக இருக்கும். அப்போ குழந்தைங்க இந்த காலகட்டங்களில் நான் வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவு இருப்பாங்க கேட்டால் வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவு இருப்பாங்க. ஊருக்கு ஊர் பயணிப்பாங்க, இடம் விட்டு இடம் மாறுவாங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்காக ஒன்று உண்டான சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்கணும். குழந்தைங்களுக்காக நீங்கள் விரைவு செலவு பண்ணுவீங்க. அப்போ குழந்தை கன்சீவ் கன்சீவ் ஆகிறது ஒன்றா முயற்சி ஆகிட்டாங்கன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு அதிகப்படியான செலவு, அதிகப்படியான ஒரு ஒரு கவனம் உங்களுக்கு அந்த தருணத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வே வேலை வெட்டிக்கு தான் போகிறோங்க, சம்பளத்துக்கு தான் போகிறோங்க, எங்களுக்கெல்லாம் எப்படிங்க இந்த மாதிரி காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எந்த மாதிரி பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா ஓரளவு சீரான போக்கில் கொடுக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஒரு நிதானமான போக்கில் உங்களுக்கு இருக்கும், ஒரு கணக்கான போக்கில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வேலை செய்யறதால நம்பிக்கையோடு இருக்கணும். அப்போ கேஷியராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு சம்திங்கும் உங்கள் மாதிரி கெட்ட பேர் சுமத்திடுவாங்க. வேலை வேலைக்கு போகிற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானத்தோடு இருங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில் எப்படிங்க இருக்கும், இந்த எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படின்னு கேட்டு இந்த காலகட்டம் கேட்டிங்கனாக்கா திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லெவலாக இருக்கும். காதல் திருமணம் சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? அப்போ அரேஞ்ச் மேரேஜ் வந்து ஒரு ஓரளவு இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஓரளவுக்கு லெவலாக இருக்குது. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு குடும்பத்தாரோடு இணைஞ்சு பண்ணக்கூடிய அளவு, குடும்பத்தோட சுபமாக பேசி பண்ணக்கூடிய அளவில் இருக்கும். ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, சரி இன்னும் ஒரு விஷயம் பேசலாம். Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த அதாவது உங்கள் எங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும், எங்களோட எங்களோட ஒரு விபத்துகள் எப்படி இருக்கும், பிரச்சனை எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறவங்களுக்கு நல்லா ஒன்றும் எந்த பிரச்சனையும் வராது. அப்போ கோர்ட்டில் வேலை செய்கிற அனைவருக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். மறைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், இந்த ஜோதிடர், இந்த மாதிரி சித்த சித்த வைத்தியம் பார்க்குறவங்க, இந்த சித்த மூலிகை வச்சு பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் அனைவருக்கும் வந்து இந்த காலகட்டங்கள் நல்லாவே இருக்கும், ஒரு ஓரளவு சிறப்பாகவும் இருக்கும். அப்போ கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது இந்த காலகட்டங்களில் அந்த அந்த பிரச்சனை அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? சரி, டைம் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.